Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகைன்றது தமிழில் அலகு ஏழில் அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியாருக்கு அப்புறம் நான்மணிக்கடிகை தான் வருது. நாலடியார் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். இதே மாதிரி குரூப் ஃபோரோட சிலபஸ் ஓரியன்டாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா, நோட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா மறக்காமல் இல்லத்தரசி T N P S C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா, நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகைன்னு பெயர் ஏன் பெற்றது அப்படின்னா, ஒவ்வொரு பாடல்லையுமே நான்கு மணியான கருத்துக்களில் சொல்கிறதுனால நான்மணிக்கடிகை அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்துட்டு பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் எல்லா நூல்களுமே வெண்பாவால் ஆனது. என்னப்பான்னு கேட்டால் வெண்பா. பதினொன்று மேல்கணக்கு நூல்கள் எல்லாமே ஆசிரியர்பா. இதை மறக்காதீங்க, இந்த ஒரு பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடிகை. கடிகை அப்படின்றது என்னென்னலாம் குறிக்கும் அப்படின்னா, அணிகலனை குறிக்கும், துண்டு குறிக்கும், நாழிகை குறிக்கும், ஆபரணம் குறிக்கும், பகுதி குறிக்கும், இந்த மாதிரி பல பேர் குறிக்கும். அப்போது அது வந்து இப்போ வந்து கொஷின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, பல பொருள் தரும் ஒரு சொல். அதாவது பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படின்னும் போது நான்மணி கடிகையில் கடிகைன்றது ஒரு சொல் தான். ஆனால் அது என்ன பல பொருள் தருது. என்னென்ன பொருள்? துண்டு, பகுதி, நாழிகை, ஆபரணம், இந்த மாதிரி நிறைய பொருள் தருது. இது இலக்கணத்துலேயும் கொஷின் கேட்கலாம். இதில் இருக்கிறத வந்து செய்யுள் தானே, நம்ம வந்துட்டு அழகில் மட்டும் ஏழில் மட்டும் தான் கேட்பாங்க அப்படின்னு இல்லை. கொஷின் கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டா T N P S C எப்படி வேணால் கேட்பாங்க. நம்ம எப்பயுமே பாடல் படிக்கிறதுக்கு முன்னாடி பாடல் வரியை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடல் படிப்போம். ஏன்னா அப்போ தான் பாடலோட வரிகள் என்னன்னு நம்மளுக்கு புரியும். பாடல் பொருள் படிச்சிடலாமா? குடும்பத்திற்கு விளக்கு பெண்ணானவள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள், அவள் பெற்ற பண்பினை சிறந்தது பிள்ளைகள், மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி, அக்கல்வி விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களின் நல் எண்ணங்களே. அதாவது இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு விளக்கு என்றது யார் அப்படின்னா அந்த ஒரு பெண் தானா. அந்த ஒரு பெண்ணுக்கு விளக்கு அப்படின்னா அவர் பெற்ற பிள்ளைகள் தான். அந்த பெற்ற பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது எதுன்னா கல்வி தான். எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் கல்வி இல்லாமல் நம்மளால் முன்னேறவே முடியாது. அதுதான் நிசத்தமான உண்மை. இந்த கல்வியோட விளக்காக விளங்குவது எது அப்படின்னா அந்த பிள்ளைகளோட நல் ஒழுக்கத்தை பற்றி தான் இங்கே சொல்ல வருது. அதாவது ஒழுக்கம், கல்வி இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் உயர்வுன்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கும். இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைக்கு விளக்கம் மடவர் மடவர் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்குக் கல்வியே கல்விக்கும் ஓதலின் புகழ்சால் உணர்வு. மனைக்கு அப்படின்னா வீடு, மடவர்னா பெண்கள், மனைக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய அப்படின்ற மாதிரி, புகழ்சார்னா அந்த பிள்ளைகள் பெ பண்பினை பற்றி கூறுறது. சொல் பொருள் பார்த்துருவோமா? மடவர் பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சார் புகழை தரும், உணர்வு நல் எண்ணம். ஆசிரியர் குறிப்பு: நூலாசிரியரின் இயற்பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். சாரி, அது ஆசிரியர் குறிப்பு. இது நூல் குறிப்பு. நான்மணிக்கடிகை பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். நான்கு மணிகளை கொண்டு அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது. நான் முன்னாடி சொன்னது போல் தான் நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை அப்படின்னும் போது அது எப்படி இருக்காம்? ஒவ்வொரு பாடலும் நான்கு மணியான கருத்துக்களை சொல்லுதான். அதனால தான் நான்மணி கடிகை. இந்த நான்மணி கடிகையை ஆங்கிலத்திலையும் ஜி போப் மொழிபெயர்த்திருக்காங்க. அதில் எல்லா பாடலும் மொழிபெயர்த்திருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டு பாடல் மட்டும் மொழிபெயர்த்திருக்காங்க. TNPSC யில் இதுக்கு கேட்ட கொஷின் என்னென்ன பாடல் அப்படின்னு கேட்டாங்க. அது நம்பர் ஆஃப் கேட்டிருக்காங்க. அதுனா ஏழாம் நம்பரும் நூறாவது நம்பரும், ஏழாம் நம்பர் பாடலும் நூறா நூறாம் நம்பர் பாடலும் மட்டும் ஜி போப் வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்திருக்காரு. ஓகே, பொருள் எழுதுக. மடவர் அப்படின்னா பெண்கள், மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, உணர்வு அப்படின்னா நல் எண்ணம். நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களில் ஒன்று, பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கு பெண் மடவர். அன்புமிக்க புதல்வர் புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. அதுக்கப்புறம் கோடிட்ட இடத்தை உரிய இடத்தை தேர்ந்தெடுக. கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பது டேஷ் பெயர், ஊர் பெயர். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதில் இருக்க விஷயம் மட்டும்தான் சொல்லியிருப்பேன்னா கேட்டால் இல்லை, ஒரு சில பாயிண்ட்ஸும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன். நீங்கள் நோட்ஸ் எடுக்கும் போது நான் சொல்கிற பாயிண்ட்ஸ், இதில் இல்லாத சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் பாயிண்ட்டுன்னு போட்டு எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் அது வந்து புரியும். இல்லைனா அப்படியே சும்மாவே நம்ம இதில் இருக்கிறத மட்டும் படித்தோன்னா வேலைக்கு ஆகாது. இதில் இல்லாத பாயிண்ட்டும் கொஞ்சம் சோர்ஸ், எக்ஸ்ட்ரா சோர்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் சொல்கிற பாயிண்ட் நடு நடுவில் எனக்கு ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். அந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு நோட் போட்டு நோட்ஸ் எடுக்கும்போது சைடில் எழுதிக்கோங்க, சரிங்களா? Thank you for வாட்சிங். இந்த மாதிரி குரூப் ஃபோரோட சிலபஸ் ஓரியன்டான வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் இல்லத்தரசி TNPSC சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.